இட்லி சாப்பிட பூ பறித்த நடிகர் தனுஷ்.
A2B Mobile Sales and Service, Ulundurpettai. Contact 9994022241.
இன்று தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வரும் நடிகர் தனுஷ் தனது சிறுவயது அனுபவம் குறித்து பகிர்ந்துள்ள செய்தி பலரையும் நெகிழச் செய்துள்ளது. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் தனுஷ் தான் வறுமையில் வளர்ந்த நாட்கள் குறித்து வெளிப்படையாக பேசினார். சின்ன வயசுல எங்க வீட்டு பக்கத்துல ஒரே ஒரு இட்லி கடை இருக்கும். அங்க தினமும் இட்லி சாப்பிட ஆசையா இருக்கும். ஆனா காசு இருக்காது. அதனால காலையில 4 மணிக்கு பூ பறிக்க வேலைக்கு போய் பூ பறிப்போம். 2.5 மணி நேரம் பூ பறிச்சா 2 ரூபாய் கிடைக்கும். அந்த காசை எடுத்துட்டு போய் இட்லி சாப்பிடுவோம். உழைச்சு சாப்பிட்ட அந்த 4 இட்லி கொடுத்த ருசி இன்னைக்கு பெரிய பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் கிடைக்கல என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். ஒருவேளை உணவுக்காக சிறுவயதில் கடுமையான உழைப்பை செலுத்திய தனுஷ் இன்று தனது திறமையால் தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து தேசிய விருதுகள் பல வென்றுள்ளார். அவரது இந்த உழைப்பும் தாழ்மையான பேச்சும் பலருக்கும் ஊக்கம் அளிப்பதாக ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். தனுஷின் இந்த வார்த்தைகள் இன்று வெற்றி கைலி சுளைக்கும் ஒவ்வொருவருக்கும் அதன் பின்னால் இருக்கும் கடின உழைப்பையும் கடந்து வந்த பாதையையும் நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது.